பிரெஞ்சு இந்தோசீனா காலனிய எதிர்ப்புணர்வின் எழுச்சி, அதை பற்றி படிக்க போகிறோம். இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எதிர்த்தாங்க அப்படிங்கிறத பற்றி படிக்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் பிரான்சால் கைப்பற்றப்பட்டதிலிருந்து இந்தோசீனா தனது எதிர்ப்பை காட்டி வந்தது. இந்தோசீனான்னு எந்தெந்த பகுதின்னு சொன்னோன்னா கம்போடியா, லாவோஸு, வியட்நாம் இந்த பகுதிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோசீனா பகுதி. அந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வந்து கைப்பற்றுச்சு. எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றினாங்க. கைப்பற்றுனதுனால அவங்களுடைய இந்தோசீனா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா காட்டி வந்தாங்க. இந்தோசீனர்கள் பிரெஞ்சு மொழியையும் பண்பாடும் தங்கள் மீது திணிக்கப்படுவதை எதிர்த்த போதிலும் புர புரட்சி பற்றிய சிந்தனைகளை பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போ பிரெஞ்சுக்காரர்கள் வந்தாங்க, அவங்க வணிகம் செஞ்சாங்க, ஆதிக்கம் செலுத்தினாங்க, ஓகே, அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டாங்க. ஸோ மக்கள் வந்து எதை அது பொறுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே சில விஷயங்கள் திணிக்கப்படுவதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் ஆல்ரெடி எங்களுடைய தாய்மொழியை பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஏன் உங்கள் மொழியை பேசுன்னு சொல்கிறீங்க? அதான் இந்தோ சீனர்கள் பிரெஞ்சு மொழி மற்றும் பண்பாடு தங்கள் மீது திணிக்கப்படுவதை எதிர்த்த போதிலும், அதாவது என்னென்னா பிரெஞ்சு மொழியும் உங்களுடைய பண்பாடையும், அதாவது பண்பாடு என்னென்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை. இப்போ இந்தோ சீனர்களுக்கு ஒரு வாழ்க்கை முறை இருக்கும், அவங்களுக்கு தனி சாப்பாடு இருக்கும், அவங்களுக்கு தனி கோவில்கள், மதங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் மொழியை கற்றுக்கணும், எங்களை மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மாதிரி இவங்க மாற்ற நினச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தோ சீன மக்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அதான் பாருங்க சொல்கிறாங்க, இந்தோ சீனர்கள் பிரெஞ்சு மொழியையும் பண்பாடும் தங்கள் மீது திணிக்கப்படுவதை எதிர்த்த போதிலும் புரட்சி பற்றிய சிந்தனைகளை பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர். அதாவது என்னென்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏன் வந்து பிரெஞ்சு மொழி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்தாங்க, கேள்வி கேட்டாங்க. ஆனால் புரட்சி பற்றிய சிந்தனைகளை பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து கற்றனர். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள்வி கேட்டாங்களே தவிர எதிர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த யாருக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அதுதான் பாருங்க இந்த தலைப்பு, காலனிய எதிர்ப்புணர்வின் எழுச்சி. ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எழுச்சி அடையிறாங்க அப்படிங்கிறதான் சொல்ல போகிறாங்க பாருங்க. எப்படி வந்து பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட இருந்து அந்த எதிர்ப்பை வந்து கற்றுக்கிட்டாங்கன்னு பாருங்க. முதல் உலகப் போரின் போது போரின் போது ஒரு லட்சம் இந்தோ சீனர்கள் பிரான்சில் போரிட்டனர். அதாவது என்னன்னா, உலகப்போர் வந்துருச்சு, இவங்க பிரான்ஸ் ஒரு பெரிய நாடு சரிங்களா, அப்போதைக்கு ஒரு மேல்தட்டு நாடுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க போரிடுவாங்க. இவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தோ சீனர்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா. அப்போ அங்கிருந்து சில படை வீரர்களை வந்து அவங்க நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போய் போரிட்டாங்க. ஒரு ஒரு லட்சம் படை வீரர்கள்னு வச்சுக்கோங்களேன். போரின் போது பிரெஞ்சுக்காரர்கள் எவ்வாறு போரிட்டனர், எவ்வாறு துன்புற்றனர் என்பது குறித்த நேரடி அனுபவ அறிவோடு திரும்பினர். அதாவது என்னன்னா, இப்போது இவங்களும் போருக்கு போகிறாங்க, பிரெஞ்சுக்காரர்களும் இவங்களோட அந்த படை வீரர்களும் இவங்களோட சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா போரிட்டிருப்பாங்க. அப்போ பார்த்துருப்பாங்க எப்படி வந்து இவங்க தாக்க போரிட்டாங்க, இவங்க எப்படி தாக்கப்பட்டு துன்புற்றாங்க, இந்த மாதிரியான நேரடி அனுபவ அறிவோட இந்த இந்தோ சீனர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கு திரும்புகிறாங்க. ஓகே ரைட்டு, இவனுங்களை இப்படித்தான் வந்து ப சா சாய்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திரும்புகிறாங்க. மேலும் சீன தலைநில பகுதியிலிருந்து பரவிய கம்யூனிச சிந்தனைகளும் தாக்கத்தை ஏற்படுத்தியதிலிருந்து இந்தோ சீனர்கள் கணிசமான செல்வம் காலனியாதிக்க சக்திக்கே பயன்படுவதை பலர் உணர்ந்தனர். அதாவது என்னன்னா, சீன தலைநில பகுதியிலிருந்து பர பரவிய கம்யூனிச சிந்தனைகள். கம்யூனிச சிந்தனைகள் அப்படின்னா என்ன? நம்ம நாட்டை பற்றியும் நம்ம நாட்டுடைய வளங்களை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது. இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீன தலைநில பகுதியிலிருந்து பரவிய கம்யூனிச சிந்தனைகளும் தாக்கத்தை ஏற்படுத்தியதிலிருந்து இந்தோ சீனர்கள் கணிசமான செல்வம் காலனி அதிக சக்திக்கே பயன்படுவதை பலர் உணர்ந்தனர். என்னன்னா, அவங்க நம்ம நாட்டுக்கு வந்தானுங்க, நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம நாட்டுடைய செல்வத்தை செல்வங்கள் எல்லாம் நமக்கு தான் முழுசாக பயன்படணும். அப்படி பயன்படாமல் இந்த பிரெஞ்சுக்காரர்களுக்கு பயன்படுறதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உணர்ந்தாங்க. இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற ரிசோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவன் எடுத்து யூஸ் பண்ணி அவங்க நாட்டுக்கு கொண்டுட்டு போகிறான் அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அதுதான் இந்த கம்யூனிச சிந்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சீன தலைநில பகுதியிலிருந்து பரவிய இந்த கம்யூனிச சிந்தனைகள் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? என்னுடைய நாட்டுடைய வளம், என்னுடைய சொந்த நிலத்துடைய வளம் எனக்கு தான் பயன்படணும். எங்கிருந்தோ வந்தவன் நம்மளை அடிமைப்படுத்திக்கிட்டு நம்ம நிலத்தோடைய வளங்களை எடுத்துக்கிட்டு போறானே அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் உணர்ந்தாங்க. இந்தோ சீனா பகுதியில் நிறைய பேர் உணர்ந்தாங்க. ஸோ உணர்ந்த பிறகு என்ன பண்ணுவாங்க? சும்மா இருப்பாங்களா? இவனை கண்டிப்பாக விரட்டி அடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு போராடுவாங்களா இல்லையா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காலனிய எதிர்ப்புணர்வின் எழுச்சி. எந்த பகுதியில்? இந்த இந்தோ சீனா பகுதியில்.